ஹாய், ஹலோ, வணக்கம். எனக்கு வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். முடியாதுன்று இல்லை, நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்ற கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கிறதால நானும் உங்களுக்கு வந்து இப்போ தான் துவங்கியிருக்கேன் யூடியூப் சேனல். ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சவனருக்கு முன்னேற வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், M R A Arulthas. நான் வந்து இந்த காணொலியில் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுன்னா, எல்லாருக்கும் மிக்க நன்றி. ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுன்னா, உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், ஷார்ட் வீடியோ போட்டுனால் எனக்கு வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கணும். எல்லாம் என்னோடய சப்ஸ்கிரைபர் உங்களால் தான். சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட எனக்கு வந்து வாட்சிங் டைம் வந்து ஓடலை, காணாமல் இருக்குது. அதுவும் உங்களால் முடியாதுன்று இல்லை, நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்ற உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுறதால நானும் அந்த வாட்சிங் டைமை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றது வந்து உங்களோட உங்களுக்கு எந்தெந்த இடங்களில் போய் வீடியோ எடுத்து நான் போடணும், எப்படியான வீடியோக்கள் போடணுன்றதை நீங்கள் என்னோட அந்த வீடியோ போட்டேன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கிறதால நானும் உங்களுக்கு வந்து அந்த இடத்துக்கு போய் வீடியோ எடுத்து போடுறதா போடுறதால நீங்களும் அதை பார்த்துக்கொள்ள முடியும். மற்றது வந்து என்னோடய வீடியோவில் ஏதாவது குறை நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் ஓப்பனாக எனக்கு சொல்லலாம். என்னோட அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லலாம், இப்படி தம்பி இப்படி நீங்கள் வீடியோ எடுத்து போடாதீங்கோ, இல்லாட்டிக்கு இப்படியான இடங்களுக்கு போய் வீடியோ எடுத்து போடுங்கோ, இப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வடிவாக என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஏன்னு சொன்னால் நான் வந்து இப்போ தான் துவங்கியிருக்கேன் யூடியூப் சேனல். பட் என்னோட என்னோட பெரிய பெரிய யூடியூபர்ஸ் மாதிரி எல்லாம் வீடியோ போடுவேன். அவைகள்ட்ட வீடியோ பார்த்துட்டு என்னோட வீடியோ பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை சுட்டி காட்டினா தான் என்ன பிரச்சனை, இந்த வீடியோவில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் சொன்னால் தான் நான் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் M R A Arulthas. Okay, bye bye.